இன்று நமது தென் தமிழகத்திலும் சரிதான், தென்னிந்தியாவிலும் சரிதான், ஒரு சமயம் வளர்ந்து சமயத்தின் ஒற்றுமை இருந்து பல கோயில்கள் கோபுரங்கள் உயர்ந்து நிற்கிறது என்றால் பல குருமார்களின் உழைப்பு, நமது முன்னோர்கள் மூதாதையர்களின் மிகப்பெரிய ஒற்றுமை அங்கே இருந்திருக்கிறது. அதனால் ஒரு இறை பக்தி எப்படி ஏற்பட்டது என்றால் குரு பக்தி குருக்களினுடைய தியாகத்தினாலும் அவர்களுடைய கடின உழைப்பினாலும் ஏற்பட்டிருக்கிறது. குரு பக்தியின் அவசியத்தை தெய்வங்களே சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சில ஆச்சரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதை பத்தின ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு சொல்றோம். குருவே சரணம், குருவே துணை. தொடர்ந்து irai bhakthi டிவிக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து பார்வையாளர்களுக்கும் என்னுடைய நன்றி சொல்லிட்டு இந்த பதிவுல குரு பக்தியினுடைய அவசியத்தை தெரிந்து கொள்ள போறோம். இன்னைக்கு நம்ம ஒரு இந்தியாவின் தென்னிந்தியாவின் பெருமைக்கும் புகழுக்கும் வரலாற்றுக்கும் சொந்தமான ஒரு இடத்திலே உட்கார்ந்துட்டு குருவை பற்றி பேச தகுதி இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பது வருத்தம் அளிக்கிறது. இன்று நமது தென் தமிழகத்திலும் சரிதான், தென்னிந்தியாவிலும் சரிதான், ஒரு சமயம் வளர்ந்து சமயத்தின் ஒற்றுமை இருந்து பல கோயில்கள் கோபுரங்கள் உயர்ந்து நிற்கிறது என்றால் பல குருமார்களின் உழைப்பு, நமது முன்னோர்கள் மூதாதையர்களின் மிகப்பெரிய ஒற்றுமை அங்கே இருந்திருக்கிறது. அதனால் ஒரு இறை பக்தி எப்படி ஏற்பட்டது என்றால் குரு பக்தி குருக்களினுடைய தியாகத்தினாலும் அவர்களுடைய கடின உழைப்பினாலும் ஏற்பட்டிருக்கிறது. குரு பக்தியின் அவசியத்தை தெய்வங்களே சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சில ஆச்சரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதை பத்தின ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு சொல்றோம். உதாரணமா ஆயிரத்தி ஒன்பதாம் வருடம் கிறிஸ்து பிறந்ததற்கு பிறகு சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பூவிருந்த வள்ளியூர் அப்படிங்கக்கூடிய ஊரிலே பிறந்தவர் திருக்கச்சி நம்பிகள். வீரரா கமலை தம்பதிக்கு நான்காவது புதல்வனாக பிறந்தவர் அந்த திருக்கச்சி நம்பிகள். அவங்க நான்கு பேருக்கும் அவங்களுடைய சொத்துல வயோதிகம் வரும்பொழுது அந்த சொத்துக்கள் பங்காக கொடுத்துட்டாங்க. திருக்கச்சி நம்பிகளுக்கு கொடுத்த பங்கு என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து பெருமாள் மீது நாராயணன் மீது கொண்டுள்ள பற்று அன்பினால் அவர் ஒரு பூங்காவனம் அமைத்து அந்த பூங்காவனத்துல நிறைய பூக்கள் துளசி செடியெல்லாம் வச்சு அதை வளர்த்து முழு நேர சேவையாக இறை சேவையை செய்ய வேண்டும் அப்படின்னு விரும்பி பூக்கள் பறிக்கிறது, மாலை கட்டுறது. அவர் வந்து அந்த பூவிருந்த வள்ளியிலிருந்து கிளம்பி நடந்தே பூக்களை தோளிலும் மாலைகளை தலையிலும் சுமந்து கொண்டு வரதராஜ பெருமாளுக்கு போய் வரதராஜ பெருமாளுக்கு அந்த மாலைகளை அணிவித்து பூக்களை அணிவித்து கண்களில் கண்ணீர் தழும்ப இறைவனை தரிசித்து மகிழ்வித்து பக்தியை வந்து வெளிப்படுத்துவாராம். இப்போ ஆயிரத்தி ஒன்பதாம் நூற்றாண்டில் நடந்த விஷயம் இப்ப கலியுகத்துல நடந்ததுதான், சரிங்களா? அப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல அதாவது இந்த வரதராஜ பெருமாளுக்கு ஒரு மகிமை உண்டு. வரதராஜ பெருமாள் வந்து பிரம்மனின் அந்த யாக குண்டலத்திலே அவதரித்தவராக சொல்லப்படுகிறது. இப்ப மற்ற தெய்வங்களை விட பெருமாளின் அவதாரங்களில் இப்ப ஏழுமலையானாக இருந்தால் அவர் ஒரு சுகபோகமான இடத்தில் இருப்பார். அதே மாதிரி ஸ்ரீ ரங்கநாதராக இருந்தால் அவரும் ஒரு காவேரி கரையில் இருக்கக்கூடிய இடம், அது வந்து ஒரு சுகமான சுகபோகமான ஒரு குளிர்ச்சியான இடம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா வரதராஜ பெருமாளினுடைய திருவுருவம் அந்த கர்ப்ப கிரகத்திலே இருக்கக்கூடிய திருவுருவமானது இன்றும் ஒரு சில வேர்வை துளிகள் அந்த கர்ப்ப கிரகத்திலே இருக்கக்கூடிய அந்த விக்கிரகத்தின் மேல் வருமா, அந்த அளவுக்கு ஒரு சூடானதாக இருக்கிறது. அதை நம்ம சொன்ன மாதிரி அந்த யாக குண்டத்திலிருந்து வந்ததால் சொல்லப்படுது. அதனால என்ன பண்ணுவாரா, ஆளவட்ட சேவை அப்படின்னு ஒரு சேவை வந்து திருக்கச்சி நம்பிகள் அப்பொழுதே செஞ்சிருக்கிறார். ஆளவட்ட சேவைன்னா விசிறியை வைத்து விசிறி விடுவது பெருமாளுக்கு. இப்ப நம்மளாம் விசிறிக்கிறோம் இல்லையா, வேர்வை வரக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு வெக்கையா இருக்கிறதுனால அந்த மாதிரி பெருமாளுக்கே விசிறி செய்து கொண்டு இந்த ஆளவட்ட சேவைன்னு ஒண்ணு பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. ராமானுஜர் வாழ்ந்த காலம்தான். ராமானுஜரை விட எட்டு வயது பெரியவராக இருந்திருக்கிறார் இந்த திருக்கச்சி நம்பிகள். திருக்கச்சி நம்பிகளையும் ராமானுஜர் குருவாக ஏற்றுக்கொண்டு சில இடங்களில் அவர்கள் அவர்களுடைய பக்தியை மிக சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில திருக்கச்சி நம்பிகளுக்கு இந்த ஆலவட்ட சேவை செய்வது, பூக்களை அலங்கரித்து பெருமானை தரிசித்து மகிழ்வது வந்து ஒரு வழக்கம். அதே அவருடைய பக்தியின் உச்சமாக எடுத்துக்கொண்டதுனால இதற்கெல்லாம் ஒரு பிரதி உபகாரமாக பெருமாள் என்ன பண்ணார் அப்படின்னா, வரதராஜ பெருமாள் அந்த காலத்துல திருக்கச்சி நம்பிகளோடு சாதாரணமாக உரையாடக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்தாராம். இப்ப தெய்வமே வந்து திருக்கச்சி நம்பிகளிடம் பேசுமாம். இது அப்போது வாழ்ந்த அனைத்து குருக்களுக்கும், ஏன் அடியார்களுக்கும், சிவனடியார்கள், ஆழ்வார்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மையாம். உதாரணமாக ஸ்ரீமத் ராமானுஜரே ஒரு சில சந்தேகங்களை பெருமாளிடம் கேட்டு வந்து சொல்லும்படியாக திருக்கச்சி நம்பிகளிடம் சொல்வாராம். இப்ப எந்த அளவுக்கு பக்தி நிரம்பி இருந்தால் பெருமாள் ஒரு குருவிடம் ஒரு பக்தனிடம் பேசி இருப்பார் என்பதை நாம் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்த காலகட்டத்திலே இந்த குருவர்களுடைய மகத்துவம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தையே வந்து சொல்றோம். ஒரு வழக்கமா இவர் போகக்கூடிய இடங்கள், அதாவது தினசரி பூக்களை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது பலரும் இவருடைய பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்வது, குருவாக அனுஷ்டிப்பது வழக்கமாம். அப்பொழுது தினசரி இவருடைய பாதம் பட்ட இடத்திலே அந்த மண்ணை எடுத்து நெத்தியிலே திருநாமம் இட்டுக் கொள்வது, மேல் முழுக்க பூசிக்கொள்ளக்கூடிய ஒரு பக்தன் இருந்திருக்கிறான். ஒரு நாள் வேக வேகமாக வந்து அந்த பக்தன் இவருடைய திருவடிகளை வணங்கி, ஒரு காலையிலே அந்த மாலையெல்லாம் எடுத்துட்டு போவார் இல்லையா பெருமாளுடைய சன்னதிக்கு, அப்ப இவருடைய திருவடிகளை வணங்கி, ஐயா என்னிடம் ஒரு விண்ணப்பம் இருக்கிறது, அதை பெருமாளிடம் கேட்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். என்னென்ன சீக்கிரமா சொல்லுங்க, எனக்கு வந்து போகணும் அவசரமா அப்படின்னு சொன்ன இந்த குருநா குருநாதர், திருக்கட்சிகள், நான் உங்களையே குருக்களாக ஏற்றுக்கொண்டு இன்றளவும் நான் பயணிக்கிறேன்.
பெருமாளிடம் கேட்டு எனது குரு மூலமாக எனக்கு விமோச்சனம் இருக்கிறதா, அதாவது வைகுண்டம் இருக்கிறதா, ஸ்ரீ வைகுண்டம் இருக்கிறதா, இந்த பிறவினை நான் கடக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவனா என்று கேட்டு வாருங்கள் அப்படின்னு அந்த பக்தன் வந்து சொல்லியிருக்கிறான் திருக்கச்சி நம்பிகளிடம். திருக்கச்சி நம்பிகள் அதுக்கு என்ன, நம்ம வந்து கேட்டுற கேட்கிறேனே கேட்டுட்டு வரேனே அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு போனாராம். வழக்கமாக அவர் அன்று செய்யக்கூடிய ஐங்கரியங்களை செய்து கொண்டு ஆளவட்ட சேவையை ஆரம்பிக்கும் பொழுது வழக்கமாக பெருமாளிடம் நடந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இதுபோன்று என்னுடைய என்னை தினசரி தரிசிக்கக்கூடியவர், என்னுடைய பாதங்களை தொட்டு குருவாக ஏற்றுக்கொண்ட ஒரு பக்தர் ஒருவர் இருக்கிறார், அதீத நாராயண பற்றுடையவர் அவர். அவர் அவர் என்ன கேட்டார், எனக்கு இந்த பிறவி விமோச்சனம் உண்டா, வைகுண்ட பதவி உண்டா அப்படின்னு பெருமாளிடம் கேட்டு வர சொல்லி சொன்னதாக சொன்னார். தாராளமாக கட்டாயம் அவருக்கு பிறவி விமோச்சனம் உண்டு, வைகுண்டம் அவசியம் உண்டு. அவர் வந்து ஒரு குருவாக உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களிடத்திலே அவரை அர்ப்பணித்து விட்டார், குருவினுடைய அனுகூலத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிரம்ப பெற்றிருக்கிறார் என்பதனாலே அவருக்கு உண்டு அப்படின்னு பெருமாள் வந்து சொல்லியிருக்கிறார். உடனே திருக்கட்சிகளுக்கு எனக்கும் இருக்குதானே வைகுண்டம் என்ற கேள்வியை எழுப்பிவிட்டார் திருக்கட்சிகள். உடனே பெருமாள் சொல்லிவிட்டார், வரதராஜ பெருமாள் திருவாய் மலர்ந்து, யார் ஒருவர் குரு சேவையை குரு பக்தியை பரிபூரணமாக பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான் பிறவி விமோச்சனமும் வைகுண்டமும் அதற்கு தகுதியானவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொன்னாராம். இந்த செய்தியை கேட்ட திருக்கட்சிகள் விறுவிறுத்து போனார். என நாம் இன்று இறை பக்தியை இறை அருளை பிடித்தோமே தவிர குரு அருளை குரு பக்தியை அவ்வளவு கவனிக்காமல் இருந்து விட்டோமே என்று மறுநாள் உடனே ஸ்ரீரங்கத்திற்கு கிளம்பினாராம். ஸ்ரீரங்கத்திற்கு கிளம்பி அங்கே திருக்கோஷ்டியூர் நம்பிகளை குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்களின் வீட்டில் திருச்சேவையை தொடர ஆரம்பித்தார். குருவிற்கு சேவை செய்யக்கூடிய விஷயங்களை, குருவினுடைய அருளையும் அனுகூலங்களையும் பெற வேண்டிய ஒரு நோக்கத்திலே அங்கே வந்து சேவை செய்ய ஆரம்பித்தாராம். அங்கிருந்து மாடுகளுக்கு பராமரிப்பது, சேவை செய்வது, மாடு மேய்ப்பது என்ற ஒரு சில திருச்சேவைகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் கனத்த மழை பெய்து கொண்டிருந்ததாம். அன்றைய நாளில் மாட்டுத் தொழுவத்தில் இல்லாமல் வெளியில் இருந்த ஒரு மாடு நனைந்து கொண்டிருப்பதை பார்த்த திருக்கட்சிகள் அவருடைய க ஒரு கனத்த உடை, அவருடைய உடையை கழட்டி அந்த மாட்டிற்கு நனையாமல் வந்து போர்த்து விட்டிருந்திருக்கார். மாடு நனையாம அவருடைய உடைகளை கழட்டி போர்த்தி விடுவது, மாடு நனையாமல் பாதுகாப்பது போன்ற விஷயங்கள் மழையில் நனைந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் திருக்கோஷ்டி நம்பிகள் அவர்கள் வந்திருக்கிறார். வந்து பார்த்த பொழுது என்ன செய்கிறாய் என்று கேட்ட பொழுது, குருவே, இந்த மாடு மழையில் நனைந்தால் அதற்கு சீதளம் பிடித்துவிடும். அந்த பாலை நீங்கள் அருந்தும் பொழுது உங்களுக்கு சீதளம், அதாவது இந்த சளி ஜலதோஷம் போன்ற விஷயங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய உடையை கழட்டி இந்த மாட்டினை போர்த்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். திருக்கோஷ்டிக்கு இப்படி ஒரு குரு பக்தியா, குருவின் மீது ஒரு அதீத ஒரு பற்றா என்று வியந்து அவரை அரவணைத்து ஆறத் தழுவி அவருடைய ஆசீர்வாதங்களை கொடுத்தாராம். அப்பொழுது திருக்கட்சிகளுக்கு வந்த ஒரு ஆனந்தம், நாம் ஒரு குருவருளை பெற்றுவிட்டோம் என்ற ஒரு சிறந்த ஆனந்தம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. என்னதான் நமக்கு இறையருள் இருந்தாலும் குருவருள் என்பது அவசியம் என்பதை பெருமாள் அவர்களே திருவாய் மலர்ந்து சொன்னதாக இருக்கக்கூடிய புராணங்கள் இது உண்மையாக நடந்த கலியுகத்தில் நடந்த சத்தியமான உண்மை என்பதனால் நாம் குரு பக்தி என்பது, குரு சேவை என்பது ஒரு சமயங்களை வழிகாட்டியவர்கள் இறை பக்தியையும் சரிதான், ஒரு இறை நம்பிக்கைகளையும் சரிதான். ஒவ்வொரு விமோச்சனங்களுக்கும் ஒவ்வொரு குழப்பங்களுக்கும் விடை தரக்கூடிய குருக்களை நாம் மானசீக குருவாகவோ அல்லது ஆசிரியர்களை குருவாகவோ யாரோ ஒருவரை நாம் குருவாக பற்றி கொண்டு அவர்களுக்கு ஒரு சேவை, அவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவர்களினுடைய அனுகிரகம், அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். அப்போதுதான் நமக்கு இந்த பிறவி விமோச்சனம் கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து குரு பக்திக்கு மதிப்பு தர வேண்டும் என்று நான் என்னுடைய பார்வையாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. குருவே சரணம், குருவே துணை. நான் யாரை குருவாக ஏற்றுக்கொண்டு ஒரு குரு பக்தியை நான் வெளிப்படுத்துவது என்று கேட்டால், இன்று இந்த பிரபஞ்சத்திலே கலியுகத்திலே சமயங்களை வழிகாட்டி பல நூல்களை கொடுத்த யாரை வேண்டுமானாலும் நீங்கள் குருவாக எடுத்துக்கொண்டு மானசீகமாக வழிபடலாம். அவர்களுடைய அனுகூலம் வேண்டும் என்று நீங்கள் அவர்களிடத்திலே விண்ணப்பமாக வைக்கலாம். பதினெட்டு சித்தர்களாக இருக்கட்டும், பன்னிரு ஆழ்வார்களாக இருக்கட்டும், ஜீவசமாதியான பல குருக்களாக இருக்கட்டும், உங்களுடைய முன்னாள் ஆசிரியர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பரவாயில்லை, குரு பக்தியிலே கவனத்தை செலுத்துங்கள். குரு பக்தியிலே உங்களை அர்ப்பணியுங்கள். இறைவனின் திருவருள் தானாக வரும் என்பது நம்மளுடைய கருத்து. நன்றி மக்களே, வாழ்க வளமுடன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.